கோப்பா இருந்தால் மட்டும்தான் மாபெரும் வெற்றியை அடைய முடியும், இல்லைன்னா இப்படித்தான் தோத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்துகிற விதமாக தான் நாங்கள் போய் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்தித்தோம். பல தடவை எடுத்து சொல்லியிருக்கிறோம். அப்படி இருந்து செவி அதுக்கு செவி சாய்க்கிறதாவே இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தல், இடையில வந்த உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், இதில் எல்லாமே தொடர்ந்து அதிமுக தோல்வி முகமாகவே இருந்திருக்கு. அதுக்கு காரணம் கட்சி வந்து கட்டுக்கோப்பாக இல்லாமல் இருக்கிறதா. முக்கியமாக ஓபிஎஸ், டிடிவி போன்ற முக்கியமான தலைவர்களை இதில் வெளியேற்றினது தான். அதனால தான் தென் மாவட்டம் அதிமுகவுடைய தற்போதைய அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுகவுடைய பலகீனப்பட்ட பகுதியாக தென் மாவட்டங்கள் முழுக்க இருக்குது. அந்த பகுதியிலெல்லாம் ஓபிஎஸும் தினகரனும் வலுப்பெற்றவங்களா இருக்காங்க. இன்னும் இவங்களை எல்லாம் ஒருங்கிணைச்சா மட்டும்தான் அதிமுக வரும் தேர்தலில் வெற்றி பெற முடியும். இந்த ஒருங்கிணைப்பை வந்து பத்து நாட்களுக்குள்ள செய்யணும், இல்லைன்னா உடைய பரப்புரை பயணத்தில் பங்கு பெற மாட்டேன்னு சொல்றாரு.